தேமுதிக தலைவர் விஜயகாந்தை சென்னை சாலிகிராமத்தில் உள்ள அவரது இல்லத்தில் இன்று முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்தித்து பேசி வருகிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் லாவண்யா நம்மிடம் இணைகிறார், அவரிடம் கேட்டு பெறலாம். லாவண்யா, இந்த சந்திப்பு குறித்த முக்கிய சாராம்சம் என்ன, விரிவா சொல்லுங்க.
தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தேமுதிக தலைவர் விஜயகாந்தை மரியாதை நிமித்தமாக சந்திப்பதற்காக முருகம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அவருடைய இல்லத்திற்கு வருகை தந்திருக்கிறார். தமிழக முதலமைச்சருடன் அமைச்சர்களும் வந்திருக்கிறார்கள். அமைச்சர்கள் குறிப்பாக செய்தித்துறை அமைச்சர் கடம்பூர் ராஜு, செல்லூர் ராஜு, அதே போன்று சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் மற்றும் வனத்துறை அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் ஆகியோர் இந்த சந்திப்பில் வந்து பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த சந்திப்பு என்பது வந்து மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தேமுதிக தலைவர் விஜயகாந்துடனான கூட்டணியானது அதிமுகவுடன் இறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அதனைத் தொடர்ந்து இதற்கு கூட்டணி இறுதியாவதற்கு முன்னராக அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அமைச்சர் ஜெயக்குமார் நேரடியாக தேமுதிக தலைவர் விஜயகாந்தை மரியாதை நிமித்தமாக சந்தித்திருந்தார்கள். அதனைத் தொடர்ந்துதான் கூட்டணியானது இறுதி செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தமிழக முதலமைச்சர் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அமெரிக்காவிலிருந்து சிகிச்சை பெற்று வந்த பிறகு நேரடியாக ஒப்பந்தம் கையெழுத்தாகும் பொழுது கிரவுன் பிளாசாவில் முதல்வரை சந்தித்திருந்தாலும் தற்பொழுதுதான் முதலமைச்சர் நேரடியாக விஜயகாந்தை மரியாதை நிமித்தமாக சந்திப்பதற்காக வந்திருக்கிறார். இந்த சந்திப்பானது மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்பதை தாண்டி கூட்டணியை இறுதி செய்வதற்கான ஒரு சந்திப்பாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தொகுதி பங்கீடில் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காரணத்தினால் தொடர்ச்சியாக தொகுதி பங்கீடானது தாமதமாகி வருகிறது. நான்கு தொகுதிகள் தேமுதிகவிற்கு ஒதுக்கப்பட்டிருந்தாலும் எந்தெந்த தொகுதிகள் என்பது தற்பொழுது வரை இறுதி செய்யப்பட்டு அறிவிக்கப்படாத நிலையில் உள்ளது. இந்த சூழலில்தான் தேமுதிக தலைவர் விஜயகாந்தை சந்திப்பதற்காக பாமக நிறுவனர் ராமதாஸ் வந்திருந்தார். அதனைத் தொடர்ந்து கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தலைவரான ஜி கே வாசனும் தேமுதிக தலைவர் விஜயகாந்தை சந்தித்திருந்தார். இந்த சூழலில் தற்பொழுது தமிழக முதலமைச்சரின் வருகையானது மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்பதை தாண்டி தொகுதிகளை இறுதி செய்வதற்கான ஒரு இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தையாக இருக்கக்கூடும் என்று வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் நாளை அதிமுக அலுவலகத்தில் எந்தெந்த தொகுதிகள் எந்தெந்த கட்சிக்கு என்பதற்கான அறிவிப்பு வந்து வெளியாகும் என்று செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. அந்த ஒரு சூழலில் இந்த சந்திப்பானது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. சராயு.
லாவண்யா, சுமார் எவ்வளவு மணி நேரம் இந்த சந்திப்பு நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது? மேலும் இந்த சந்திப்பிற்கு பிறகு அதிமுக அமைச்சர்களோ இல்ல முதல்வரே கூட செய்தியாளர்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? அது குறித்து ஏதும் தகவல் இருக்கிறதா?
ஆஹ் நிச்சயமாக சராயு. அதாவது கடந்த காலத்தை பொறுத்தவரையில் இதற்கு முன்பு தேமுதிக தலைவர் விஜயகாந்தை சந்தித்த பிறகு அனைத்து கட்சி தலைவர்களுமே செய்தியாளர் சந்திப்பை வந்து நிகழ்த்தி இருக்கிறார்கள். அவ்வாறு இருக்கக்கூடிய சூழலில் தமிழக முதலமைச்சரும் செய்தியாளர்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. அதற்கான ஏற்பாடுகளை வந்து காவல்துறையினர் மேற்கொண்டிருக்கிறார்கள்.
முதலமைச்சர் எந்த ஒரு இடையூறும் இன்றி செய்தியாளர்களை சந்திப்பதற்கான அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸை வந்து காவல்துறையினர்கள் வந்து தற்பொழுது மேற்கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த சந்திப்பு வந்து தற்பொழுதுதான் தொடங்கி இருக்கிறது. சுமார் இருபது நிமிடங்கள் அளவிற்கான சந்திப்பு வந்து நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அந்த அளவிற்கான நேரம்தான் வந்து காவல்துறையினரிடம் ஏற்கனவே முதல்வர் அலுவலகத்திலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே விரைவாக இந்த சந்திப்பு முடிந்து செய்தியாளர்களை முதலமைச்சர் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது தேமுதிக தலைவர் உடல்நிலை குறித்து விசாரித்தது தொடர்பாக மட்டுமல்லாமல் கூட்டணி வந்து இறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் எந்தெந்த தொகுதிகள் என்பதற்கான அறிவிப்பு எப்பொழுது வெளியாகும் என்பது தொடர்பான செய்திகளையும் முதலமைச்சர் செய்தியாளர்களிடம் சொல்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் எதற்கா எதனால் இந்த ஒரு தாமதம் ஏற்பட்டிருக்கிறது, ஏனென்றால் கூட்டணியானது இறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அதிமுக தலைமை வகிக்கக்கூடிய இந்த கூட்டணியில் பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ், அதே போன்று புதிய தமிழகம், புதிய நீதி கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் வந்து அங்கம் வகிக்கின்றன. எனவே ஆஹ் எந்தெந்த எதன் காரணமாக இந்த ஒரு தாமதம் என்பதற்கான ஒரு அறிவிப்பையும் வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சராயு,
லாவண்யா, இந்த சந்திப்பில் தேமுதிக சார்பில் என்ன யாரெல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள் லாவண்யா?
தேமுதிக பொறுத்தவரையில் தேமுதிகவின் தலைவர் விஜயகாந்த் இந்த சந்திப்பில் வந்து இடம்பெற்றிருக்கிறார். அவருடன் தேமுதிகவின் பொருளாளர் பிரேமலதா விஜயகாந்த், மாநில செயலாளர்கள் எல் கே சுதீஷ் மற்றும் பார்த்தசாரதி ஆகியோர் இந்த சந்திப்பில் வந்து இடம்பெற்றிருக்கிறார்கள். இந்த சந்திப்பானது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இரு தரப்பிலிருந்தும் நிர்வாகிகள் வந்து இந்த சந்திப்பில் வந்து பங்கேற்றிருக்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது கூட்டணி தொடர்பாகவும், அதாவது கூட்டணி கட்சிகள் போட்டியிடக்கூடிய இடங்களில் எவ்வாறு தேர்தல் பிரச்சார பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாகவும் இரு கட்சி தலைவர்களும் விவாதிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதிக அளவில் இருக்கிறது. ஏனென்றால் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் இந்த சந்திப்பு வந்து மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தேமுதிக போட்டியிடக்கூடியதாக ஏற்கனவே ஒரு யூகத்தின் அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய இடங்களானது விருதுநகர், திருச்சி, அதே போன்று கள்ளக்குறிச்சி மற்றும் வடசென்னை இந்த தொகுதிகளில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் எந்த அளவிற்கு தங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குவார்கள் என்பது தொடர்பாகவும் தேமுதிக தரப்பில் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போன்று கடந்த காலங்களில் தேமுதிகவிற்கு அதிக வாக்கு வங்கிகள் இருந்த தொகுதியாக பார்க்கப்பட்டது திருப்பூர். எனவே திருப்பூர் தொகுதியில் அதிமுக போட்டியிடுகிற போட்டியிடுவதாக செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அவ்வாறு இருக்கக்கூடிய நிலையில் திருப்பூர் தொகுதியில் தேமுதிகவின் தொண்டர்களும் கட்சி நிர்வாகிகளும் எந்த அளவிற்கு தங்களுக்கான கட்சி பணிகளை மேற்கொள்வார்கள் என்பது தொடர்பாகவும் அதிமுக தரப்பில் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இந்த ஒரு சந்திப்பு என்பது இரு கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் தேர்தல் பணிகளை எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு கருத்து பரிமாற்றத்திற்கான ஒரு சந்திப்பாக கூட பார்க்கப்படுகிறது. சராயு.
தேமுதிக தலைவர் விஜயகாந்தை சென்னை சாலிகிராமத்தில் உள்ள அவரது இல்லத்தில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி சந்தித்து பேசி வருகிறார். அவருடன் தமிழக அமைச்சர்கள் செல்லூர் ராஜு, கடம்பூர் ராஜு உள்ளிட்டோரும் பங்கேற்றுள்ளனர். தேமுதிக சார்பிலும் பிரேமலதா விஜயகாந்த், சுதீஷ் ஆகியோரும் இதில் பங்கேற்றுள்ளனர். கூட்டணியில் போட்டியிடும் தொகுதிகள் இன்னும் அறிவிக்கப்படாத நிலையில் தேமுதிக தலைவர் விஜயகாந்தை முதல்வர் சந்தி சந்தித்திருக்கிறார். இது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.